அழுதுகிட்டே இருக்காத, எப்ப ஃபோன் பண்ணாலும் அழுவேன். அப்ப இது வந்து இப்படியே கோத்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கேன் நானு. இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில நான் பார்க்காத கெட்ட கெட்ட கனவா எனக்கு வர ஆரம்பிக்குது. அதுல பாபா எனக்கு உணர்த்தின விஷயம் என்னன்னா, உன் வீட்டுல ஒரு கண்டம் இருக்கு அப்படி. நிறைய கர்ம வினை வந்து என்னை எவ்வளவு வாட்டி எடுக்கணுமோ அப்படி வாட்டி வாட்டி எடுத்து அழுது அழுது குமுறி எனக்கு உள்ளேயே நான் வந்து வெந்து புழுங்கி நான் அந்த காலத்தை வந்து நான் கழிச்சேன். எத்தனை கஷ்டத்தையும் துயரத்தையும் மன வலியையும் கடந்து வந்தேன், எதையெல்லாம் பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்கிறத தான் இந்த சீரீஸ்ல நீங்க பார்க்க போறீங்க. ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஸோ நான் ஷீரடிக்கு போயிட்டு வந்தாச்சு. ஷீரடிக்கு போகிறதுக்கு பின்னாடி எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி இருக்கு. நாங்கள் போனதுக்கப்புறம் எனக்கு நிறைய மிராக்கள் நடந்தது. இது எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ விலாகும் போட்டாச்சு. விலாக் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது, நிறைய ரெஸ்பான்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தொடர்ந்து இதே மாதிரி உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. இன்னும் பாபாவை பத்தி நிறைய விஷயங்களை பல விதமான கோணங்கள்ல நம்ம அவருடைய மிராக்கல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்ப இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எப்படி பாபா என்ன திடீர்னு ஷீரடிக்கு வர வச்சாரு. அப்படி ஷீரடிக்கு வர வைக்கிறாரு அப்படின்னா, நீ கட்டாயம் வந்தே ஆகணும் அப்படின்னு என்னை வர வைக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, அது என்ன காரணம்? நானே நினைச்சு பார்க்கல, நான் போவேனா இல்லையான்னு நானே எதிர்பார்க்காத நேரத்துல என்னை ஏன் வர வச்சாரு, என்ன காரணம் அதுக்கு பின்னாடி, அதை எப்படி செஞ்சாரு அப்படிங்கிற விஷயத்த ஒரு சீரீஸா நீங்க பார்க்க போறீங்க. கண்டிப்பா இவ்வளோ பெரிய அனுபவத்தை என்னால ஒரு வீடியோல சுருக்கி சொல்ல முடியாது. அண்ட் நான் அதை விளக்கமா ஒரு மூணு பார்ட்டாவது பிரிச்சு சொன்னாதான் உங்களுக்கு பாபாவுடைய ஒவ்வொரு நகர்வுக்கு பின்னாடியும் அவருடைய ஒவ்வொரு செய்கைக்கு பின்னாடியும் என்ன காரணம் இருக்கு அப்படின்னு உங்களாலையும் சரிவர புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இந்த சீரீஸை நான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றேன். கண்டிப்பா ஒரு மூணு பார்ட்டுக்குள்ள நம்ம இதை முடிக்க நான் ட்ரை பண்றேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம யோசிக்காம இந்த சேனலை நீங்க லைக் பண்ணிருங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நிச்சயமா நான் சொல்ல போற இந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்க கூட நிறைய ரிலேட் ஆகும், நிறைய நிறைய புரிதல் உங்களுக்கும் பாபாவுக்கும் நடுவுல கொண்டு வரும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். வணக்கம், இது Sagalamum Saibaba.
ॐ श्री साईनाथाय नमः।
இந்த வீடியோல என்னுடைய கசப்பான அனுபவம் அப்புறம் இனிப்பான அனுபவம் அப்படின்னு ரெண்டையும் கலந்துதான் நீங்க பார்க்க போறீங்க. பிரீத்திகா வந்து எவ்வளோ பிளெஸ்ட் அப்படின்னு நீங்க வந்து சொல்ற அதே பிரீத்திகா எத்தனை கஷ்டத்தையும் துயரத்தையும் மன வலியையும் கடந்து வந்தேன், எதையெல்லாம் பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்கிறத தான் இந்த சீரீஸ்ல நீங்க பார்க்க போறீங்க. அதோடைய முதல் படியா நான் நான் எதுல தொடங்குறேன் அப்படின்னா, எனக்கு வந்து என்னுடைய கால் ஃப்ராக்சர் ஆச்சு இல்லையா, அதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியில இருந்தே ஜஸ்ட் அப்பதான் நான் பிப்ரவரி மாசம் நான் வந்து ஷீரடிக்கு ட்ரெயின்ல போயிட்டு வரேன், ஓகேங்களா. ஷீரடிக்கு போயிட்டு வந்தா அடுத்த மாசம் மார்ச் மாசமே எனக்கு வந்து திரும்பவும் ஒரு கனவு வருது. என்னன்னா, நான் ஷீரடியில இருக்கிற மாதிரி ஒரு கனவு எனக்கு. நான் ஷீரடியில இருக்கேன். ஷீரடியில எனக்கு வந்து இந்த கோயில்ல ஷீரடியில வந்து இந்த சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டு இருப்பாங்க இல்லையா, பணியாட்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த அந்த கோயில் சேர்ந்த ஆட்கள் வந்து என்ன தனியா கூப்பிடுறாங்க. தனியா கூப்பிட்டு என்ன ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் பாபாவுடைய பிலாங்கிங்ஸ் எல்லாம் எனக்கு கொடுக்குறாங்க. அதாவது இது பாபாவுடைய வஸ்திரம், இது பாபாவுடைய பாபாவுடைய கிண்ணம், அதாவது அவருக்கு நெய்வேத்தியம் பண்ண தட்டு, அவருக்கு நெய்வேத்தியம் பண்ண கி கிண்ணம், அவருடைய வஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே பாபாவோடது அப்படின்னு சொல்லி பாபாவுடைய பிலாங்கிங்ஸ், அவர் யூஸ் பண்ண பொருட்களை எல்லாம், அவருக்கு இவங்க யூஸ் பண்ண பொருட்களை எல்லாம் எனக்கு தேடி கொண்டு வந்து என் கையில கொடுக்குறாங்க. இது எல்லாம் உங்களை சேர்ந்தது, இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பாபாவுடைய பிலாங்கிங்ஸ் எல்லாம் எனக்கு கொடுக்குறாங்க. அதை நான் சந்தோஷமா வாங்கி ஒரு கட்டப்பை ஃபுல்லா நான் வச்சு வாங்கி வாங்கி எல்லாத்தையும் உள்ள வைக்கிறேன், திணிக்கிறேன். அது கூட எனக்கு தீர்த்த பாட்டில் கிடைக்குது, அப்புறம் உதி பாக்கெட் கிடைக்குது, லட்டு பிரசாதம் என் கையில கிடைக்குது. அந்த நேரத்துல நான் வந்து ஆஹ் என்ன சொல்றேன், யாரோ ஒரு நபரை பாக்குறேன். அந்த நபரை பார்த்துட்டு நான் என்ன சொல்றேன்னா, இவங்களுக்கு நான் நிறைய துரோகம் பண்ணிட்டேன், ஆஹ் நான் அதுக்காக நான் பாபா உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வருது. அதே மாசம் திரும்பவும் எனக்கு இன்னொரு கனவு வருது. நந்தினின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஷீரடிக்கு போய் நான் நான் வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு எனக்காக அவங்க வேண்டுறாங்க. அப்ப அன்னைக்கு அவங்க ஷீரடியில இருக்க இருக்கவே எனக்கு இந்த இங்க வந்து எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. என்னன்னா, நான் எங்கேயோ நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஸ்ரீ பாபா யாரோ ஒரு வயசானவர் வராரு, என் கையில இருக்கிற ஒரு செடியை வந்து காணோம், அதை அவரு நட்ட வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப நான் கேக்குறேன், எங்க என் கையில இருந்த செடியை காணோம், அதை தான் நீங்க நட்ட வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஆமா, அதை தான் நான் நட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ நடணும்னு ஆசைப்பட்ட ஆசைப்பட்டு வச்சிருந்த செடியை நான் இங்க நட வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க நட வச்சது பாபாவே நட வச்ச மாதிரி அப்படின்னு நான் சந்தோஷப்படுறேன். உனக்கு புரிஞ்சா சரி, நீ கூடிய விரைவில் நீ ஷீரடிக்கு வரப்போற அப்படின்னு எனக்கு பாபா தெளிவாவே சொல்றாரு. இந்த மாதிரி எனக்கு ரெண்டு மூணு வாட்டி நான் ஷீரடியில இருக்கிற மாதிரி எனக்கு கனவு வந்துகிட்டே இருக்கு. சரி, என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, நான் ஷீரடியில இருக்கிற மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா அடுத்து நான் கண்டிப்பா ஷீரடிக்கு போக போறேன் அப்படின்னு அர்த்தம். நான் போற மாதிரி இருந்தா மட்டும்தான் பாபா வந்து எனக்கு ஷீரடியில இருக்கிற மாதிரி கனவு தருவாரே தவிர்த்து சும்மா நாள்ல எனக்கு வரவே வராது. ஸோ எனக்கு என்ன டவுட்னா, நான் பிப்ரவரி மாசம் அப்பதான் போயிட்டு வரேன், அடுத்த மாசமே திரும்பவும் ஷீரடியில இருக்கிற மாதிரி எனக்கு கனவு வருது. அது ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி இல்ல, எனக்கு இது திரும்ப திரும்ப வருது. நான் பாபா கிட்ட கேட்டபோது பாபாவோடைய போட்டோல இருந்து எனக்கு பூ கீழே விழுகுது, நான் ஷீரடிக்கு வருவேன் அப்படின்னு. அப்போ ஒரு முறை எனக்கு பூ, அப்ப எனக்கு உள்ளார ஒரு ஆசை பிறக்குது, இப்பதான் போயிட்டு வந்தோம், திரும்பவும் நம்ம போக போறோமா, எப்போ போக போறோம் அப்படின்னு. சரி நம்ம பர்த்டேக்கு போலாம், எனக்கு நீங்க பர்த்டேக்கு என்ன வர வைங்க அப்படின்னு சொல்றேன். மார்ச் மாசம் சொல்றேன், நம்ம ஒருவேளை ஜூன் ஜூலைல போவோமோ, அதனால தானே பாபா சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜூலை மாசத்துக்காக வெயிட் பண்றேன். என் பர்த்டே வரும், பர்த்டே வாங்க செலிப்ரேட் பண்ணலாங்கிற மாதிரி நான் ஆசைப்படுறேன். ஸோ மார்ச் மாசத்துல இருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன், ஜூலைல போவோமாக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஜூலைல தான் என் காலு ஃப்ராக்சர் ஆகுது, என் பர்த்டே அப்ப. அப்ப நான் மனசு உடைஞ்சு போறேன். ரொம்ப மனசு உடைஞ்சு போய் பாபா கிட்ட கேட்கிறேன், நீ ஷீரடிக்கு வருவேன்னு நீங்க சொன்னீங்க, இப்படி கால் உடைஞ்சு நான் வந்து ஃப்ராக்சர் ஆகி படுத்திருக்கிற நிலைமையில எனக்கு நம்பிக்கையே இல்லை, நான் கண்டிப்பா ஷீரடிக்கு போவேனா இல்லையான்னு எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லாத ஒரு சமயம் அது. கால் நல்லா ஆச்சுனாலே போதுங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. அப்ப நான் பாபா கிட்ட கேட்கிறேன், என் கால் நல்லா ஆகுமா அப்படின்னு நான் கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த மருந்து இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், எனக்கு கால் வந்து ரெடி ஆகுது. ஆனா அந்த கால் ரெடி ஆகுற அந்த கேப்புக்கு நடுவுல என்ன ஆகுது அப்படின்னா எனக்கு நிறைய கெட்ட கெட்ட கனவு வர ஆரம்பிக்குது. என்னுடைய கால் ஃப்ராக்சர் சமயத்துல எனக்கு பாபா ஃபுல்லா பாபா வந்து எனக்கு கொடுத்தது கெட்ட கெட்ட கனவு. இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில நான் பார்க்காத கெட்ட கெட்ட கனவா எனக்கு வர ஆரம்பிக்குது. அதுல பாபா எனக்கு உணர்த்தின விஷயம் என்னன்னா, உன் வீட்டுல ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த கண்டம் யாருக்கா வேணாலும் இருக்கலாம். அது என் கணவரா இருக்கலாம், என் மாமனாரா இருக்கலாம், இல்லை எங்க அம்மாவா இருக்கலாம். இந்த மாதிரி மூணு விதமா மாத்தி மாத்தி சொல்றாரு. உன் வீட்டுல ஒரு கண்டம் இருக்கு, கண்டம் இருக்குன்னு வகை வகையான கெட்ட கெட்ட கனவுகள் எனக்கு வருது. அது எனக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, மன வலியை ஏற்படுத்தி, மன அழுத்தத்தையும் மனக்குழப்பத்தையும் கொடுத்து நான் ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ்டு லெவலுக்கு போறேன். ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறேன், அழுது உடைஞ்சு போய் கதறி கதறி அழறேன். இந்த மாதிரி நான் பாபா கிட்ட திரும்ப திரும்ப சொல்றேன், என் வீட்டுல எந்த ஒரு கெட்டதும் நடக்காம நீங்க தான் பாத்துக்கணும் பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு திரும்பின பக்கம் எல்லாமே நெகட்டிவ் சைன்ஸ் தான் எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது. ஒரு இடத்துல கூட பாசிட்டிவ் சைன் பாபா கொடுக்கல, எல்லா இடத்துலயுமே நெகட்டிவ் சைன் நெகட்டிவ் சைன். என்னுடைய கால் ஃப்ராக்சர் ஆன சமயத்துல வந்து நான் நிறைய கோத்ரூ பண்ணேன், நிறைய வழிகளை, கால் வலி மட்டும் இல்லை நான் சொல்றது மன வலியை, நிறைய கர்ம வினை வந்து என்னை எவ்வளவு வாட்டி எடுக்கணுமோ அப்படி வாட்டி வாட்டி எடுத்து அழுது அழுது குமுறி எனக்குள்ளேயே நான் வந்து அப்படியே வெந்து புழுங்கி நான் அந்த காலத்தை வந்து நான் கழிச்சேன். அப்ப நான் பாபா கிட்ட திரும்ப திரும்ப சொல்றேன், என்னை காப்பாத்துங்க, இந்த துரிதத்துல இருந்து என்னை காப்பாத்துங்க, என் குடும்பத்தை காப்பாத்துங்க, என் குடும்பத்துக்கு அருள் புரியுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் என்ன வேணாலும் பண்ண ரெடியா இருக்கேன், படிக்கிறேன், சத்சரிதம் படிக்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேன். பட் என்கிட்ட எனக்கு பாபா கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல. ஒரு கட்டத்துல நான் கீழவயலூருக்கு இன்விடேஷன் கொடுக்க கிளம்பி போறேன். அந்த சமயத்துல குருஜி ஒண்ணு இல்ல, நீ கண்டிப்பா உன்னை பாபா இந்த இந்த இதுல இருந்து உன்னை காப்பாத்துவாரு அப்படின்னு குருஜி வந்து சொன்னாரு. ஒரு நம்பிக்கை எனக்கு எனக்குள்ள பிறந்துச்சு. அதுக்கப்புறம் அங்க இருந்து நான் வந்து அதே மன வலியோட கிரகப்பிரவேசம் பண்றேன். எனக்குள்ள ஒரு பயம். கிரகப்பிரவேசம் பண்றேன். கிரகப்பிரவேசத்துல என் கால் ரெடி ஆகுது. கால் ரெடி ஆனதுக்கு அப்புறமா வீட்டுல நாங்க இந்த சாய் நிவாஸ்க்கு குடி வரோம். சாய் நிவாஸ்க்கு குடி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த போட்டோல இருந்து உதி விழுந்த சம்பவம் இதெல்லாம் நடக்குது. போட்டோல இருந்து உதி விழுந்த அந்த தருணத்துல இருந்து தான் என் வீட்டுல வந்து பாசிட்டிவ் சைன் அப்படின்னே எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வர ஆரம்பிச்சது. அதாவது நான் எப்ப சாய் நிவாஸ்க்கு குடி வந்தேனோ அப்பத்துல இருந்து தான் எனக்கு positive signs and positive result வர ஆரம்பிச்சிருக்கு. நல்ல நல்ல கனவுகளும் வர ஆரம்பிச்சது. அது வரைக்கும் எனக்கு கெட்ட கனவாவே வந்துகிட்டு இருந்தது. அது எல்லாமே கண்டிப்பா நடக்கும், இது உண்மை, நான் உனக்கு காட்டின கனவு எல்லாம் உண்மைன்னு வேற பாபா எனக்கு தெளிவா சொன்னாரு. அது எனக்குள்ள ஒரு பெரிய பயத்தை உண்டாக்குச்சு. ஒரு பயம், பாபா சொன்னது நடந்துருமோங்கிற ஒரு பயத்தோடவே இருக்கேன். ஆனா எப்ப நான் சாய் நிவாஸ்க்கு குடி வந்தேனோ, சாய் நிவாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே நல்ல நல்ல கனவா வர ஆரம்பிக்குது. பாசிட்டிவ் சைன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச முதல் பாசிட்டிவ் சைன் என்னன்னா, என் போட்டோல இருந்து உதி விழுந்தது. அதுக்கு முன்னாடி கீழவயலூர் பாபா வந்து இங்க உட்கார்ந்துட்டாரு. அப்ப அந்த நாள்ல கூட நீரஜாக்காவும் குருஜியும் சொல்லிட்டு தான் போனாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, எதுக்கும் பயப்படாத, அழுதுகிட்டே இருக்காத. எனக்கு அடிக்கடி நீரஜாக்கா சொல்றது, அழுதுகிட்டே இருக்காத, எப்ப போன் பண்ணாலும் அழுவேன். அப்ப இது வந்து இப்படியே கோத்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கேன் நானு. அப்ப எனக்கு பாசிட்டிவ் சைன் வர ஆரம்பிக்குது. இந்த போட்டோல இருந்து ஊதி வந்த சம்பவத்தை எல்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்ப நான் வீட்டுல பூஜை பண்ண போது போட்டோல இருந்து மல்லிப்பூ கீழே விழுகுது. என்ன சொல்லினா, நீ ஷீரடிக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு பாபா. அது நீரஜக்கா மூலமாவே சொல்றாரு, உன்னை அவர் பார்க்கணும்னு பிரியப்படுறாரு அப்படின்னு நீரஜக்கா சொல்றாங்க. நானும் சரி அப்படின்னு சொன்னாலும் எனக்கு துளி கூட அதுல நம்பிக்கையே இல்லை. எனக்கு எப்படி போறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா மொத்த குடும்பத்தையும் கூட்டிக்கிட்டு என்னால இப்போதைக்கு வீட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு, இதை விட்டுக்கிட்டு என்னால ஷீரடிக்கு போற நிலைமை எனக்கு இல்லை. நம்ம ஃபண்டையும் மொத்தமா வீட்டுல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற போது என்னால ஷீரடிக்குன்னு தனியா அமௌண்ட்டை, ஹோல் ஃபேமிலிக்கு என்னால அமௌண்ட்டை ஒதுக்கவும் முடியல. ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, எனக்கு தெரியாது, என்னை வர வைக்கணும்னா அவர் தான் என்னை வர வைக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் கீழவயலூர்ல துவாரகாமாய் ஓப்பனிங்க்கு இன்விடேஷன் வந்து அடிக்கிறாங்க. பாபாவை போய் அழைக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. பாபா நீரஜக்கா கிட்ட என்னை எப்ப பார்க்க வர்ற, என்னை எப்ப பார்க்க வர்றேன்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. சோ பாபா என்ன வர சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் போய் பாபாவுக்கு இன்விடேஷன் வச்சுட்டு வர்றோம் அப்படின்னு நீரஜாக்காவும் குருஜியும் வந்து டிக்கெட் போட்டு கிளம்புறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, அதுல ஃபர்ஸ்ட் வந்து குருஜி போறதா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குருஜி மட்டும் தனியா ஷீரடிக்கு போறதா டிக்கெட் போட்டாங்க. அந்த டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல. ஸோ கடைசி நேரத்துல ஏதோ ஒர்க் இருந்ததுனால குருஜி தனியா ஷீரடிக்கு போகல. ரெண்டாவதா அவங்க இன்னொரு டிக்கெட் போடுறாங்க. என்னன்னா, குருஜியும் குருஜி டாட்டரையும் ஷீரடிக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்றாங்க. குருஜியோட டாட்டர்னால போக முடியல. ஸோ அதுவும் கேன்சல் ஆகுது. அதுக்கு பதிலு குருஜியும் நீரஜாக்காவும் கிளம்புறாங்க. எப்படின்னா டாக்டர்னால போக முடியல, சரி நானும் குருஜியும் போய் பாபாவுக்கு ஒரு இன்விடேஷன் வச்சுட்டு அவரை அழைச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நீரஜாக்கா. நீரஜாக்காவும் குருஜியும் ஃபுல்லா பேக் பண்ணி வீட்டுல இருந்து அவங்க வந்து ஷீரடிக்கு கிளம்பிட்டாங்க. அந்த இடத்துலதான் பாபா ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. என்னன்னா ஷீரடிக்கு கிளம்பி போருக்கு போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்தாச்சுங்க. ட்ரெயின்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இவங்க ட்ரிப்பு கேன்சல் ஆகுது. எப்படி கேன்சல் ஆகுதுன்னா, இவங்க இவங்க டாட்டரோடைய ஸ்கூல்ல இருந்து நீரஜாக்காக்கு ஃபோன் வருது, உங்க பொண்ணுக்கு பயங்கர ஹை ஃபீவரா இருக்கு, ஸோ உடனடியா கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. டக்குன்னு ட்ரெயின்ல இருந்து கீழே, அதாவது ஹாஃப் அன் ஹவர்ல ட்ரெயின் எடுக்க போறாங்க. லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி கிளம்பி ட்ரெயின்ல உட்காந்தாச்சுங்க. ட்ரெயின்ல உட்காந்தாச்சு, ஹாஃப் அன் ஹவர்ல ட்ரெயின் கிளம்ப போகுது. ஸ்கூல்ல இருந்து இவங்களுக்கு ஃபோன் வருது, பொண்ணுக்கு ஃபீவர், நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்கனால ஷீரடிக்கு போக முடியல. இவங்க இறங்கிட்டாங்க அப்படிங்கறதுனால குருஜியும் நானும் போகலைன்னா அவரும் இறங்கிட்டாரு. ஆக மொத்தம் அந்த ட்ரிப் கேன்சல் ஆகுது. ஸோ இவங்க போய் பொண்ணை ஸ்கூல்ல போய் பாக்குறாங்க, ஹை ஃபீவர்ல இருந்திருக்காங்க. ஸோ காலையில போகும்போது நல்லா இருந்த பொண்ணு எப்படி இப்படி ஃபீவரோட ஆஹ் திடீர்னு எப்படி இந்த ஃபீவர் வந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. இன்னொரு பக்கம் நாம ஷீரடிக்கு கிளம்பி வர்றோம்னு பாபாக்கு தெரியும், அப்புறம் ஏன் இப்படி பண்ணாரு, அவர் தானே வா எப்ப வர்ற எப்ப வர்றேன்னு கேட்டாரு, அப்ப நாங்க கிளம்புற நேரத்துல எதுக்காக இந்த தடைக்கல்கள் அப்படின்னு அவங்களுக்கு யோசிக்க தோணுது. பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. ஒரே நாள் அந்த பொண்ணு ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்க, அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்றதுக்காக தான் பாபா இதை பண்றாரு அப்படிங்கிறத குருஜி கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாரு. சோ இதுக்கான நேரம் இன்னும் வரல போல, நம்ம இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த சமயம்தான் குருஜி சொல்றாரு என்னன்னா, நீயும் பிரீத்தியும் போயிட்டு வாங்க, ஷீரடிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு குருஜி சொல்றாரு. குருஜி சொல்றாரு அப்படின்னா அது பாபாவோடைய உத்தரவாதான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பாபாவுடைய ரூபமா குருஜி தான் உட்கார்ந்துருக்காரு. துவாரகாமாய் ஓப்பனிங்க்கு பாபாவை அழைக்கிறதுக்கு பிரீத்திய கூட்டிட்டு போ அப்படின்னு குருஜி உறுதியா சொல்லிட்டாரு. அதத்தான் நீரஜக்கா லைவ்ல வந்து நீ உனக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அந்த இடத்துலதான் ட்விஸ்ட் வருது. ஏன்னா பாபாவுக்கு என்ன வர வைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல பாயிண்டா இருந்திருக்கு. அப்ப நான் பாபா கிட்ட என்ன சொன்னேன்னா, நான் என்ன வா வானா நான் எப்படி வருவேன், குழந்தைங்களுக்கு எக்ஸாம் நடக்குது, குழந்தைங்களை கூட்டிட்டும் போக முடியாது, விட்டுட்டும் போக முடியாது, வீட்டு வேலை நடக்குது, இதையும் அப்படியே விட்டுட்டு குடும்பத்தோட கிளம்பி வர்றது இப்போதைக்கு என்னால முடியாத காரியம். அப்ப என்ன வர வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தான் அதுக்காக பிளான் பண்ணணும் அப்படின்னு நான் சொன்ன அந்த சமயத்துலதான் அவங்களுடைய ட்ரிப் கேன்சல் ஆகுது. அவங்க ட்ரிப் கேன்சல் ஆன ஒரு நாலு நாள்லயே பாபா குருஜி மூலியமா என்ன ஷீரடிக்கு வா அப்படின்னு சொல்றாரு. சோ துவாரகாமாய் ஓப்பனிங்க்கு என்ன என்னை அழைக்கிறதுக்கு நீ பிரீத்திய கூட்டிட்டு வரணும் அப்படின்னு பாபா உத்தரவு போடுறாரு. அது நீரஜக்கா அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. என்கிட்ட அவங்க சொன்ன ஒரே விஷயம், நீ வர அப்படின்னு மட்டும் சொல்லு, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் அவங்களே பண்ணிட்டாங்க. நான் மட்டும்தான் வரணும் அப்படின்னு பாபா வந்து சொல்லிட்டாரு. யாரும், அதாவது என் ஃபேமிலியா தான் நாங்க இன்ன வரைக்கும் ஷீரடிக்கு போயிருக்கோம், எல்லாரும் வர வேண்டாம், பிரீத்தியை மட்டும் கூட்டிட்டு வா அப்படின்னு தான் பாபா சொல்லியிருக்காரு. Note this point. So எல்லாரும் போற மாதிரி இருந்தா ப்ராப்ளம் இல்லை, நான் மட்டும் போற மாதிரி இருந்தா ட்ரெயின்ல போனா கண்டிப்பா ஃபைவ் டேஸ் ஆகும், குழந்தைங்க என்னை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ நாங்க ஃபிளைட்டை வந்து ப்ரிஃபர் பண்றோம், டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்துடணும். பாபா எதுக்கோ என்ன வர சொல்றாரு அப்படின்னு எனக்கு தெளிவா புரியுது. ஃபர்ஸ்ட் டே நான் என்ன நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னா, அழைக்கிறதுக்கு பத்திரிக்கை வைக்க நான் வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு எனக்குள்ளார ஒரு சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். இதுக்காக தான் அவரு அந்த ட்ரிப் எல்லாம் கேன்சல் பண்ணியிருக்காரு பாருங்க. ஷீரடி ட்ரிப்பு ஃபிக்ஸ் ஆகுது. ஃபிக்ஸ் ஆனோடனே அந்த நாள் நெருங்க நெருங்க எனக்குள்ள ஒரு டவுட், எப்படி ஏன் வந்து இன்விடேஷன் வைக்கிறதுக்கு என்ன வர சொல்லணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு டவுட். இன்விடேஷன் வைக்க என்ன எதுக்காக இவர் கூப்பிடுறாரு அப்படின்னு நான் பாபா கிட்ட கேட்ட போதுதான் பாபா வந்து எனக்கு சொன்னாரு, நான் உன்னை வர வைக்கிறது உன்னுடைய கர்ம வினையை கழிக்கிறதுக்கு தான். அதனால நீ இங்க வந்தேனா எந்த அளவுக்கு உன்னால உன்னுடைய கர்ம வினையை கழிக்க முடியுமோ அவ்வளவு கழிச்சுட்டு போ அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்டே ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறாங்க. அதாவது நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, எனக்கு ஒரு நிறைய கெட்ட கனவு வந்துகிட்டு இருந்தது, என் வீட்டுல ஒரு கண்டம் இருக்குன்னு பாபா சொன்னாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கண்டத்திலிருந்து என்னைய காப்பாத்துறதுக்காக தான் இந்த ஷிரடி ட்ரிப்பையே பாபா அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அது எனக்கு கேட்ட போதுதான் ரொம்ப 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 எமோஷன் ஆகி நான் அழ ஆரம்பிச்சேன். அதாவது நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த நான் எந்த கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்னா எங்க வீட்டுல இருந்து யாராவது ஒருத்தராவது அந்த ஷிரடி மண்ணை மிதிச்சே ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கோம். ஏன்னா புனித ஸ்தலங்களுக்கு நாம போறதே நம்ம கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கு தான். அதுல ரொம்ப முக்கியமான ஸ்தலம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஷிரடி தான். அப்ப ஷீரடி மண்ணை எங்க குடும்பத்துல இருந்து யாரோ ஒருத்தராவது அந்த ஷீரடி மண்ணை மிதிச்சே ஆகணுங்கிற கட்டாயத்துல நாங்க இருக்கிறோம். அதனாலதான் நீ மட்டுமாவது கிளம்பி வா, உன்னை நான் வர வைக்கிறேன், கிளம்பி வா, வந்து நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதெல்லாம் செய், இதெல்லாம் செஞ்சா உன்னை இந்த கண்டத்திலிருந்தும் இந்த கர்ம வினையில இருந்தும் என்னால காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துலதான் தி லெவன் ஸ்டோரிஸ் ஸ்டார்ட் ஆகுது. சோ நான் கிளம்பி ஷீரடிக்கு போறேன். அங்க போனதுக்கு அப்புறம் எப்படி பாபா எனக்கு கைடு பண்ணிக்கிட்டே வந்தாரு, என்ன பண்ணணும்னு எனக்கு சொன்னாரு, அவர் சொன்னதையெல்லாம் நான் எப்படி செஞ்சுக்கிட்டே வந்தேன், அதுக்கு அவர் எனக்கு எப்படி பதில் சொல்லிக்கிட்டே வந்தாரு அப்படிங்கிற சூப்பர்பான விஷயத்தை தான் அடுத்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க.
இந்த ஷீரடி ட்ரிப் வந்து நான் நினைச்சு கூட பார்க்காத மாதிரி தான் உண்மையாலுமே நடந்திருக்கு. நான் என்ன நினைச்சேன்னா, கண்டிப்பா நம்மளால ஷீரடிக்கு போக முடியாது அப்படின்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எப்படி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை என் கனவுல வந்து நீ ஷீரடிக்கு வருவ அப்படின்னு எனக்கு சொன்னாரோ அந்த கனவு நிஜமாலுமே உண்மையாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து கண்டினியூஷன் வீடியோவா பார்க்கலாம். த லெவன் ஸ்டோரிஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்க யாராவது அடுத்து ஷீரடி போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சூட்சமம் உங்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படிங்கிறத என்னால ஆணித்தனமா சொல்ல முடியும். ஸோ கண்டினியூஷன் பார்ட்டை தவறாம கண்டிப்பா பாருங்க, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.